நேற்று இப்படி ஒரு தீர்மானம் போட துரோகி, நேற்று துரோகிக்கிற வார்த்தை எத்தனை பேர் பேசுனாங்க மேடையில்? அவங்க யாரை சொல்றாங்க? அவங்களுடைய வழக்கப்படி பார்த்தா, அதிமுக டிக்ஷனரியை புரட்டி பார்த்தா அவங்க துரோகி, எதிரி, விரோதி அப்படின்னு சொல்றது செங்கோட்டையன், தினகரன், ஓபிஎஸ். சசிகலா கூட அப்படியே மறந்துருப்பாங்க. இந்த மூணு பேரும் பிரதானப்படுத்தி மறைமுகமா நேற்று பேசுறாங்கல்ல.
ஆமா.
இந்த இரண்டு செங்கோட்டையன் வேற கட்சியில போய் சேர்ந்தார். ஓபிஎஸும் தினகரனும் அதிமுகவிலோ அல்லது என்டிஏ அணியிலோ இணையவே மாட்டார்கள் அப்படின்னு உறுதியாக ஏதாவது சொல்ல முடியுமா? அதிமுக தீர்மானத்தை தொடச்சி போட்டு போயிடுவாங்க. நாமளும் மறந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுவோம். வெட்கம் கெட்ட அரசியல்ல எதுவும் சாத்தியம். அதனால இப்படி தீர்மானம் போட்டாங்களே சார், இப்படி ஒரு அறைகோல் விடுத்துட்டாரே சார், இவர் சூளுரைத்துட்டாரே சார்லாம் யாரையும் எதையும் நம்பாதீங்க. அதெல்லாம் ஒரு நாள் கூத்து தான்.
ஆனா டிடிவி
சூழல் தான் தீர்மானிக்கும். இறுதி கட்ட சூழல் தான் எதையும் தீர்மானிக்கும்.
டிடிவி ஓபிஎஸோட அடுத்த கட்ட பார்வைன்றது தவெக பக்கம் திரும்பி இருக்குன்னு ஒரு கால்குலேஷன் வைக்கிறாங்கல்ல, அது சாத்தியப்படும் நினைக்கிறேன்.
வாய்ப்பு, அது ஒரு வாய்ப்பு சார். அவர் அவர் என்ன சும்மா நிற்பாரா? அவர் ஒரு முடிவு எடுக்க தானே போறாரு. யார் தெய்வம் தேவையில்லை, நான் குக்கர்ல தனியா நிற்கிறேன்னு சொல்லலாம். இல்ல அவ்வளவு எனக்கு பணப்பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, நான் ஒரு சமயோஜிதமா பண்றேன், இல்லை எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன், விஜய் கிட்ட போய் சேரலாம். திமுக அணி ஒரு ஆப்ஷன் இருக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இருக்குமா இருக்காலாம் தெரியாது, ஒரு ஆப்ஷன்.
ம்.
இல்ல எடப்பாடி கிட்டே ஒரு சமாதானம் போய் இவங்க பிஜேபி அழுத்தத்துல ஏதோ நடந்து அதிமுகவில் சங்கமிக்கலாம்.